வணக்கம். இன்றைய தலைப்பு NEET, அதாவது National Eligibility cum Entrance Test. இந்த நீட்டை இந்தியாவில் உள்ள மத்திய அரசாங்கம் இந்த நீட்டு நடத்துறாங்க. அங்கே NTA, national testing agency என்று சொல்லப்படுகின்ற தேர்வு முகமை இந்த நீட்டு ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்துல நடத்தப்படுகிறது. இந்த நீட்டு எழுதுவதற்கு தேவையான தகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க +2 நீங்க முடிச்சிருக்கணும், முதல் தகுதி. 17 வயது நிரம்பியவராக இருக்கணும், இது ரெண்டாவது தகுதி. இந்த +2ல நீங்க கண்டிப்பாக சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணும். அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இவைகள் நீங்க படிச்சிருக்கணும். இந்த NEET பெரும்பாலான மிகப்பெரிய நகரங்கள்ல இந்தியா முழுவதும் நடத்தப்படுகிறது. இது 3 மணி நேர பரீட்சையாக நடத்தப்படுகிறது, அதாவது 180 மினிட்ஸ். இதனுடைய மொத்த மதிப்பெண்கள் 720 மார்க், 720 மார்க். இதனுடைய மொத்த மதிப்பெண்கள் 180 கேள்விகள் கேட்கப்படும். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 மதிப்பெண்கள், சரியான பதிலாக இருந்தால் 4 மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்க எழுதக்கூடிய மதிப்பெண் தவறுதலாக இருந்தால் நெகட்டிவ் மார்க்கிங் கண்டிப்பாக உண்டு. ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. விடை தெரியாமல் தவறுதலாக எழுதுவதை தவிர்க்கவும். இதுக்கு நம்பர் ஆஃப் அட்டெம்ப்ட்ஸ் அப்படி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதாவது அதுல இருக்கா? நிச்சயமா இல்லை. 17 வயது முடிந்தவர் +2 முடித்ததுக்கு அப்புறம் நீங்க எத்தனை ஆண்டுகள் வேணாலும் உட்கார்ந்து தனிப்பட்ட பயிற்சி எடுத்து, தனிப்பட்ட முறையிலே நீங்க பயிற்சி எடுத்து இந்த NEET எக்ஸாம் அப்பியர் ஆகி எழுத முடியும். இந்த NEET எக்ஸாம் எந்தெந்த படிப்புக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, MBBS படிப்புல முக்கியமானதாக அண்டர் கிராஜுவேட்டுங்க, இளநிலை கல்வி, அதுல MBBS வரும், BDS வரும், ஆயுஷ் வரும், உங்களுடைய BVSc veterinary science என்று சொல்லப்படுகின்ற BVSc, இது நாலுக்கும் சேர்த்ததா உங்க இந்த NEET படிப்பு நடத்தப்படுகிறது. ஆல் இந்தியா முழுவதும் நம்பர் ஆஃப் காலேஜஸ் எத்தனை சார் இருக்கு? கிட்டத்தட்ட 2024 நடந்து முடிந்த தேர்வின் அடிப்படையில் 780 காலேஜஸ், 780 காலேஜஸ் இருக்கு. இந்த 780 காலேஜும் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியா? ஆம், அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரி. இந்த அங்கீகாரம் யாரு சார் கொடுக்கிறா? NMC, national medical commission, இவங்க தான் இதற்கு அங்கீகாரம் கொடுக்கிறாங்க. இது வந்து ஆல் இந்தியா முழுவதும். ஒருவேளை நீங்க தமிழகத்தினுடைய மாணவராக இருந்தால் இங்க நம்பர் ஆஃப் காலேஜஸ் எத்தனை கல்லூரிகள் இருக்கு? இந்த கல்லூரியை நம்ம 3 வகையா பிரிக்கிறோம். ஒன்னு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ், இரண்டாவது self financing private medical colleges, மூணாவது deemed universities. இந்த மூணா பிரிச்சிரும். இப்போ கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் இன்றைய சூழ்நிலையில் எத்தனை number of government medical colleges எத்தனை சார் இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் 39, 39 மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு. Self financing private medical colleges எத்தனை சார் இருக்கு? அதற்குள்ளே வந்தீர்களே ஆனால் இரண்டு கேட்டகரி இருக்கு. என்ன கேட்டகரி சார்? ஒன்னு நான் minority private self financing medical colleges, minority private self financing medical colleges ரெண்டு இருக்கு. இந்த நான் மைனாரிட்டி பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல கிட்டத்தட்ட 26 இருக்குது, எண்ணிக்கையில் 26. மைனாரிட்டி மெடிக்கல் காலேஜஸ்ல 12 மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இது இல்லாமல் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் 11 டீம்டு யூனிவர்சிட்டிஸ் தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ ஆல் இந்தியா முழுவதும் மொத்தமாக எவ்வளவு நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்கு சார்? அதாவது மொத்தமா இப்ப நம்ம முன்னாடியே சொன்னோம், MBBS இருக்கு, BDS இருக்கு, ஆயுஷ் இருக்கு, அது கூட BVSc veterinary science இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா 1,96,515 சீட் இருக்கு. இதே 2024 அதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட டேட்டா. அந்த தரவு வந்து 2024ஆம் ஆண்டுக்கு சொந்தமானது. அதுல MBBS மட்டும் 1,09,170 சீட்டு இருக்குது. NEET எழுதியாச்சு. அதுல உங்களுடைய அடிப்படை தகுதி என்ன இருந்தால் உங்களுக்கு இந்த MBBS சீட்டோ BDS சீட்டோ ஆயுஷ் சீட்டோ அல்லது BVSc சீட்டோ கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அடிப்படை தகுதியை உங்களுடைய கம்யூனிட்டி ஜாதியின் அடிப்படையில் மத்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் பிரித்து வைத்திருக்கிறது. உங்க ஜாதி, அதாவது மத்திய அரசாங்கத்துல 4 கேட்டகரி இருக்குது. OC open category, OBC other backward classes, SC scheduled caste, ST scheduled tribe. இந்த ஓபன் கேட்டகரி இருக்கு இல்லையா, ஓசிக்குள்ளே EWS என்ற ஒரு கேட்டகரி தற்சமயம் தற்காலிகமாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மத்திய அரசாங்கத்தால் பிரிக்கப்பட்ட ஜாதி. நீங்க தமிழக அரசாங்கத்துக்கு வந்தீங்கன்னா OC, BC, BC Muslim, MBC, SC, SC Arunthathiyar, ST, இத்தனை ஜாதிகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதிகளின் முக்கியத்துவம் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, மத்திய அரசாங்கம். இப்போ சென்னை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 250 மெடிக்கல் சீட் இருக்குது. அதுல 15% ஆல் இந்தியா கோட்டா, மீதமுள்ள 85% 85% தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சொந்தமான ஸ்டேட் கவர்மெண்ட் கோட்டா. இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல. ஒருவேளை செல்ஃப் பைனான்சிங் பிரைவேட் மெடிக்கல் காலேஜா இருந்தால் அதுல மூணு கேட்டகரியா இந்த கோட்டாவை பிரிக்கிறாங்க. ஒன்னு 50% ஸ்டேட் கவர்மெண்ட் கோட்டா, 35% மேனேஜ்மெண்ட் கோட்டா, 15% NRI வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான கோட்டாவை பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் உங்களுடைய fees structure. Most essential thing வந்து உங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான மெடிக்கல் காலேஜ்லயோ அல்லது மாநில அரசாங்கத்துக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சொந்தமான மெடிக்கல் காலேஜ்லயோ உங்களுடைய சீட் அலாட்மெண்ட், சீட் மேட்ரிக்ஸ் இருக்கு. உங்க ஜாதியின் அடிப்படையில் உங்களுக்கு நீங்க வாங்கின மதிப்பெண் அங்க ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுது. இதன் அடிப்படையில் சீட் மேட்ரிக்ஸ்ல உங்களுக்கு சீட் அரசாங்கத்துல கிடைச்சிருச்சுன்னா உங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்க பணம் கட்ட வேண்டியது அரசாங்க கல்லூரியாக இருந்தால் 13,610 ரூபாய், 13,610 rupees. இது ஒரு வருடத்துக்கான ஃபீஸாக தமிழக அரசாங்கத்தில் உள்ள கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல இந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணப்படுது. இப்ப private self financing private medical காலேஜாக இருந்தால் அதுல 50% ஸ்டேட் கவர்மெண்ட் கோட்டா இருக்கு. அதற்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா 4,50,000 ரூபாய். அதாவது 2024 அரசாங்கம் வெளியிட்ட அரசாணையின்படி 4,50,000 ரூபாய் உங்களுடைய ஃபீஸாக நிர்ணயிக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். Government quota in self financing private medical காலேஜ்ல இந்த ஃபீஸ். அங்கேயே இன்னும் ஒரு 35%, 35% மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்கு. அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 13,50,000 2024ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. அதிலேயே இன்னும் ஒரு 15% NRI quota in private self financing medical காலேஜஸ்ல இருக்கு. அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு சார்? 24,50,000. தயவு செஞ்சு இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும். இந்த NRI quota ஒருவேளை நிரப்பப்படாமல் போனால் அடுத்த முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த கவுன்சிலிங் வரும் பொழுதே இந்த NRI quota fill up பண்ணப்படும். அதுக்கு பேரு NRI lapsed quota, NRI lapsed seat. அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 21,50,000 அரசாங்கம், தமிழக அரசாங்கம் நிர்ணயம் செய்திருக்காங்க. சார் தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள் அன்பார்ந்த மாணவர்களே, மாணவிகளே. இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 2024ஆம் வருடம் தமிழக அரசாங்கம் நிர்ணயம் செய்ததே. இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தயவு செஞ்சு மனதில் புரிந்து கொள்ள வேண்டியது மாறுதலுக்கு உண்டானது. நிலையா இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குமா? இருக்காது. இதே அரசாங்கம் கொடுத்தது இதை விட அதிகமாக இருக்கலாம், அதிகமாக இல்லாமலும் இருக்கலாம். அது அந்த கல்லூரியுடைய நிர்வாகத்தை பொறுத்தது. இப்போ இதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன், உங்க மதிப்பெண்கள் ரெண்டு விஷயம் அங்க இருக்கிறது. ஒன்னு பர்சன்டைல், இன்னொன்னு மார்க். பர்சன்டைல் வேற, மதிப்பெண் மார்க் வேற. தயவு செஞ்சு ரெண்டையும் ஒன்றோடு ஒன்றாக போட்டு குழப்ப வேண்டாம். உங்க பெர்சன்டைல்ல தான் பொதுவா அரசாங்கம் உத்தரவுகளை பிறப்பிக்கிறாங்க. அதுல பொதுவான கேட்டகரி ஓசி, மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்ட ஓசி ஓபன் கேட்டகரியில 50th percentile இருந்தால் தகுதி உடையவர். ஒருவேளை பிஹெச், அதுல பிசிக்கலி ஹேண்டிகேப்டு என்ற ஒரு கோட்டா இருக்கிறது, அதுல 45th percentile, 45வது பர்சன்டைல் இருந்தால் நீங்கள் தகுதி உடையவர். இல்லை ஓபிசி அல்லது எஸ்சி அல்லது எஸ்டி இதுல இருந்தீங்கன்னா 40th percentile, 40 percentile இருந்தால் நீங்கள் தகுதி உடையவர். இந்த தகுதியை வச்சு எனக்கு அங்க சீட்டு கிடைக்குமா, இந்த தகுதியை வச்சு சீட்டு கிடைக்குமா என்பதை விட நீங்க வாங்கின மதிப்பெண்கள் மிக முக்கியமான விஷயமாக அங்க பார்க்கப்படுகிறது. உங்க பெரிய ரோல், உங்க மார்க் வந்து பெரிய ரோல் பிளே பண்ணும். 720 is a maximum, அதிகபட்ச மதிப்பெண்கள் 720. ஒரு சில ஆண்டுகளாக சில மாணவர்கள் 720க்கு 720 வாங்குகிறார்கள். சில மாணவர்கள் 140 130 அப்படி வாங்குகிறார்கள், 120 அப்படி வாங்குகிறார்கள். மதிப்பெண்கள் அதிகமாக இருக்க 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 உங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் சீட்ஸ் உங்களுக்கு கன்ஃபார்ம்டு. தமிழக அரசாங்கம் சரி, மத்திய அரசாங்கம் சரி, ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துறாங்க, கட் ஆஃப். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் தயவு செஞ்சு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், மாறுதலுக்கு உட்பட்டதே. ஒரே கட் ஆஃப் இருக்குமா சார்? வருடந்தோறும் இந்த கட் ஆஃப் மாறும். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் மட்டுமே உங்களுடைய சீட் உறுதித்தன்மையை நிர்ணயம் பண்ணும். இந்த கட் ஆஃப் ஆண்டுதோறும் பெர்சன்டைல் அதை பொறுத்து மாறும், அதை பொறுத்து மாறும். இந்த கட் ஆஃப் நிறைய பத்திரிகைகள் இல்லை நிறைய கல்வியாளர்கள் கட் ஆஃப் இந்த வருஷம் கூடும் அல்லது குறையும் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் கெஸ் அதுல சொல்றாங்க. இந்த கட் ஆஃப் தயவு செஞ்சு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நோஸ் டைவ், அதாவது தலைகீழ் மாற்றம் ஏற்படுமா? நிச்சயமா தலைகீழ் மாற்றம் ஏற்படாது. மிக குறுகிய அளவு, அதாவது குட்டி குட்டி சேஞ்சஸ், சின்ன சின்ன மாற்றங்கள் மதிப்பெண்கள் வருமே தவிர மிகப்பெரிய மாற்றம் வருவதற்கான வாய்ப்பில்லை. அதாவது ஒரு 5 மதிப்பெண்கள் அதுல இருந்து 10 மதிப்பெண்கள் வரை போன வருஷம் 2024க்கு உண்டான கட் ஆஃப் இந்த 2025ஆம் ஆண்டு வரும் பொழுது ஒருவேளை அதிகமாகலாம் அல்லது 5 முதல் 10 மதிப்பெண்கள் குறையலாம். இது ஒரு யூகம். மிகப்பெரிய மாற்றம் உங்க கட் ஆஃப்ல வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதை நீங்க தயவு செஞ்சு நல்லா ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும். ஏன் சார், நீங்க வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் உங்களுடைய சீட்டை உறுதித்தன்மை, உங்க சீட்டை உறுதிப்படுத்தும். அப்ப 720க்கு குறைந்தபட்சம் ஒரு 600 மதிப்பெண்களுக்கு மேல் இருந்தால் உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிச்சயமா கிடைச்சிருமா சொல்ல முடியாது, உறுதித்தன்மை இல்லை. உங்க மார்க் அதிகமாக இருந்தால் உங்களுடைய பாசிபிலிட்டிஸ், உங்க சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ உங்க மார்க் தான் உங்க சீட்டை நிர்ணயம் பண்ணும். First point. இரண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுடைய ஜாதி, நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்களோ அதுவும் உங்க சீட்டுக்கு ஒரு மிக முக்கியமான காரணியாக பார்க்கப்படுகிறது. இது ரெண்டும் தான் உங்க MBBS சீட்டை உறுதிப்படுத்தும். ஒருவேளை நீங்க மிக குறைந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தால், இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அதுல சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க MBBS நான் படிக்க வேண்டும், எனக்கு அதன் மேல் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது என்ற காலகட்டத்தில் குறைந்த மதிப்பெண்கள் இருக்கு, எனக்கு சீட்டு அரசாங்கத்துல இல்லை என்ற அந்த சூழ்நிலை வரும் பொழுது நீங்க டீம்டு யூனிவர்சிட்டிஸ்ல MBBS படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த டீம்டு யூனிவர்சிட்டியில என்ன ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, உங்களுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டீம்டு யூனிவர்சிட்டியில குறைந்தபட்சம் ஒரு 20-21 லட்சத்துல தொடங்குறாங்க. அதிகபட்சமாக ஒரு 30, 32, 33 லட்சங்கள் வரை நிர்ணயிக்கப்படுகிறது. உங்க எக்ஸாம் அப்ளிகேஷன்ல தொடங்கி அப்ளிகேஷன் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஆன்லைன்ல மட்டுமே நீங்க பண்ண முடியும். உங்க தேர்வு ஆன்லைன்ல எழுத முடியாது. ஆஃப்லைன், அதாவது பேப்பர் முறையில் உங்க தேர்வு நடத்தப்படும். நீங்க கட்டக்கூடிய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் முழுவதும் ஆன்லைன்ல தான் ஃபீஸ் நீங்க கட்டணும். ஸோ NEET இன்றைய காலகட்டத்தில், அதாவது 2024 முடிந்த நீட்டை தான் நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். 2025ஆம் ஆண்டுக்கான NEET தேர்வு 2025 மே மாதம் 4ஆம் தேதி நடத்தப்படுகிறது. அதனால அன்பார்ந்த மாணவர்களே, நீங்க NEET உங்களுடைய ப்ரிப்பரேஷன் தயவு செய்து சிறப்பான முறையில பண்ணி 720 மதிப்பெண்களுக்கு அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று ABC Academy உங்களை மனதாக வாழ்த்துகிறது. நன்றி.